எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு சமையல் வீடியோ இல்லை, ஆனால் சமையலைத்தான் பார்க்க போகின்றோம். நான் சமைத்த சமையல் இல்லை, இது நாங்கள் இன்னொரு இடத்துல போய் சாப்பிட போகிறோம். அதைத்தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். தாயக விடுமுறைக்காக இலங்கைக்கு சென்றிருந்த போது அங்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள சிங்கை என்ற உணவகத்திற்கு சென்றிருந்தோம். அங்கு நாங்கள் எடுத்த உணவும் அந்த உணவை எப்படி அவர்கள் பரிமாறுகின்றார்கள் என்பதையும் தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் பாரம்பரிய முறையில், பழங்காலத்து பாரம்பரிய முறையில் வாழை இலையில் தான் உணவு பரிமாறினார்கள். அந்த உணவு கொண்டு வந்த விதமே பார்க்கிறதுக்கு மிகவும் அழகாக இருந்தது. பாரம்பரியத்தை தழுவி, அதாவது மண் சட்டி எல்லாமே மட்பாத்திரத்தில் தான் அந்த உணவுகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. அந்த மட்பாத்திரங்களில் உணவுகளை எல்லாம் போட்டுட்டு அதை கொண்டு வந்த ரே கூட மரத்தாலான ரேயாகத்தான் இருந்தது. அந்த ரேயில் அழகழகான நல்ல மண் சட்டியல், மண் பானை, தண்ணி கூட அவர்கள் அந்த மண் பானையில் தான் வச்சிருந்தார்கள். சகல உணவுகளுமே மண்பானையில் தான், மண் சட்டி, மண்பானை, மண்ணில் செய்த டிஷ்ஷுகளில் தான் அவைகள் பரிமாறி இருந்தவைகள். அதை கொண்டு வந்து அந்த உணவை கொண்டு வந்து அதை நல்ல பெரிய வாழையில போட்டு அந்த வாழை இலையில தான் அவர்கள் பரிமாறினார்கள். அதுவும் அவர்களே கொண்டு வந்து மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் அன்பாகவும் பரிமாறினார்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதே நேரம் அந்த அவர்கள் நாங்கள் ஒரு உணவை எப்படி சுவையாக சமைக்கிறோமோ அதை விட முக்கியமானது அந்த உணவை எப்படி நாங்கள் அழகுபடுத்தி அவர்களுக்கு கொடுக்குறோம் என்றது தான் அதை விட முக்கியம். அதுதான் அந்த உணவை சாப்பிட சுவையை தூண்டுறது, சாப்பிட்றதுக்கு ஆட்களை தூண்டுறது. அந்த விதத்தில் அவர்கள் மிகவும் அழகாக அந்த ப்ரெசன்டேஷன் செய்திருந்தார்கள். அதே மாதிரி அந்த உணவும் அவ்வளவு ஒரு சுவையாக இருந்தது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு மிகவும் அந்த உணவு பிடித்திருந்தது. நீங்களும் ஒரு முறை தாயகத்துக்கு செல்லும்போது இந்த சிங்க உணவகத்தில் போய் சாப்பிட்டு பாருங்கோ. இது நான் வீடியோக்காக சொல்ல இல்லை, இது நாங்கள் போய் சாப்பிட்டு ருசித்ததை நீங்களும் சாப்பிட்டு பார்க்கணுமென்றதுக்காக சொல்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.